வணக்கம்டா வைகுண்டவாசா.
வா,
ஐயா, யார் ஐயா நீங்க?
என்னை பார்த்தால் தெரியவில்லையா? மிகவும் வயதில் முதிர்ந்தவர் ஐயம்மா.
வயசான ஒரு மாதிரி. ஐயா அப்படியா? எந்த நாடு ஐயா?
எனக்கு நாடும் கிடையாது, வீடும் கிடையாது, ஊரும் கிடையாது, உறவு கிடையாது.
ஐயோ பாவம் இந்த கிழவன்.
யாதும் ஊரே யாவரும் கேளே என்று வந்து கொண்டிருப்பவன் அம்மா.
தாத்தா வந்த காரணம் என்ன தாத்தா?
பசி தாயே, பசி பசி.
பசிக்குதா? உங்க பசியை நான் போக்குறேன் ஐயா.
அப்படியா அம்மா?
அப்படியா?
உன்னை பார்த்தா என் பேத்தி மாதிரியே இருக்குதும்மா.
யோ பெரிய மனுஷன் தானே, பேத்தி அப்படியே தடவாங்க.
இல்ல தப்பா நினைக்காதம்மா, நிக்க முடியலம்மா, கை காலெல்லாம் ஓடுது.
துரும்பு இந்த கைவனுக்கு பசிக்கு இந்த சாப்பாடு போட்டா மேல கை வைக்குது, பேத்தி மாதிரி இருக்குதா?
அம்மா தவறா நினைக்காதம்மா, என் பேத்தி ஆட்டமே இருக்கிறம்மா நீ.
அப்படி அன்பா சொல்லு, தடவை கூடாது.
இல்ல இல்ல தடை
பாக்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க? தவறா நினைப்பாங்க.
நிக்க முடியலம்மா, பசி கண்ணு இருட்டுதும்மா, பௌத்த கொல்லுதும்மா.
நிக்க முடியலையா? அப்படியா? எங்க அரண்மனையில சாப்பாடு இருக்கு, இங்க இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சாப்பாடா அதெல்லாம் போகட்டும், இங்க யாரோ பூஜை பண்றாங்களம்மா, எங்க அது?
ஆமா. ஆ, இந்நாட்டு இளவரசி உள்ள பூஜை செய்து கொண்டிருக்காங்க.
அவங்க சோறு போடுவாங்கல்ல.
அவங்களாம் சாப்பாடு போட மாட்டாங்க, அவங்க பூஜையில இருக்காங்க.
அம்மா நானும் பூஜை செய்யாம சாப்பிட்டு பழக்கம் இல்ல தாயி.
அப்படியா?
அவங்க செய்யற பூஜைக்காக அவங்க பூஜை செஞ்சாலும் அவங்க முகத்தை பார்த்தா அந்த புண்ணியம் எனக்கு கிடைக்கல.
பூஜை செய்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் ஆடவர் யாரும் உள்ள போக கூடாது.
ஆகையால
அடியே தோழி, ஆட்டாத்து வீசுதாடி தோழி மகளா, ஆட்டாத்து வீசுதாடி தோழி மகளா,
அம்மா ஐயா, ஆடவர் யாரும் உள்ள வைய விட முடியாது.
அம்மா இந்த வயசானவன் போய் என்னம்மா செய்ய போறேன்?
இங்கே இருங்க, உங்களுக்கு சாப்பாடு தானே. ஆமா.
வயசான காலத்துல நிமிந்தே நிக்க முடியல, நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சு, கை காலெல்லாம் ஆடுதும்மா.
ஐயோ பாவம். ஆமா, அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அறுபது வயசு மேல இருக்கிறவங்க உள்ள போலாம்.
ம்
அறுபது வயசுக்கு உள்ள ஒரே நாள் கம்மியா இருந்தா கூட உள்ள வைய விட முடியாது.
அம்மா
தாத்தா உனக்கு என்ன வயசாகுது?
எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது தாய்.
என்கிட்ட பொய்லாம் பேசக்கூடாது, உண்மைதான் பேசணும்.
போய் சொல்லி இந்த வயசான ஜனம் என்னம்மா பண்ண போகுது?
அப்படியா?
இன்னைக்கோ நாளைக்கோன்னு நாளை எதிர்பார்த்து கிடக்குறேன்.
ஐயோ தாத்தா பாவம், என் அம்மா பூஜை செய்து கொண்டு இருக்கிறாங்க, நீங்க போயிட்டு பார்க்கலாம்.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
என்ன தவம் செய்தனை யசோதா எல்லாத்தவும் செய்தனை யசோதா, எல்லாத்தவும் செய்தனை யசோதா. ஆ
அம்மா தாயே,
யாரது? யாருங்க? ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்?
தவற நினைக்காதம்மா.
என்ன
எனக்கு பசி, அந்த பசியின் காரணமாக வந்துவிட்டேன்.
பெரியவரே, இத பாருங்கள், பசி என்று உரைக்கின்றாயா? என்னுடைய தோழி தேடி இருக்கின்றார். அங்கு சென்றார் அவ உனக்கு சாதம் கொடுப்பாள். நீங்க வயிறார புசிங்கள் சுவாமி.
அம்மா, இங்க யாரோ சமுத்திரவல்லின்னு ஒரு பெண்ணானவ கன்னிகாமரத்துல இடைவிடாது கண்ணன் வைக்க பூஜை செய்யறாளாமே, அவ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாம்.
புறப்படுங்கள் ஐயா, புறப்படுங்கள். ஆமா, அந்த சவுந்தரவல்லியே நான் தான்.
அம்மா, பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறாய்.
சொல்லுங்க.
கால நேரத்தில் பசி என்று சொன்னேன், உணவளிக்க சொல்கிறேன்னு சொன்னீர்கள். ஆனால் உன் அழகு முகத்தை பார்த்தவுடன் இந்த வயதான காலத்திற்கு பசியே போய்விட்டது.
பசி இருக்குது, அந்த பசி இல்லை.
பசி என்று உரைத்து உடல் பசி போனது,
வேற என்ன?
வயிற்று பசி தீர்ந்தது. உன்னை பார்த்தவுடன் உடல் பசி ஏற்பட்டு விட்டது.
புரியவில்லையே
உன்னோடு ஒன்று சேர்ந்து ஆலோசனை செய்து நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருப்போமா?
ஐயா. பெரியவரே, நாராயணா நாராயணா நாராயணா, என்ன இது கொடுமை ஆண்டவா நாராயணா கோபால வைகுந்தா. ஐயா பெரியவரே, என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள்?
ஏன்
இந்த வயதான காலத்தில் உனக்கு இப்படி ஒரு எண்ணங்கள் வரலாமா?
அறுபதையும் ஆசை வரும் என்று சொல்லுவார்கள்.
ஏங்க குறுக்குதான்
அது எனக்கு வந்தால் என்ன? உன் அழகு முகத்தை பார்த்தால் வாழ்ந்தால் உன்னோடுதான் வாழ வேண்டும்.
சிரிக்கிறீங்களா நீங்களா? புள்ள குட்டி பெத்தவங்க தானே நீங்களா? பாருங்க ஐயா.
தப்பா நினைக்காதம்மா. வாழ்ந்தால் உன்னோடு. இந்த உடல் மண் இந்த உடல் மண்ணுக்கு போனாலும் என் உயிரானது உன்னையே சுற்றி கொண்டிருக்கும்.
இறைவா, என்ன இது சோதனை? பெரியவரே, சொல்வதை கேளுங்க. இன்று நாளையோ என்று தள்ளாடி கொண்டு இருக்கிறாய். எப்படி இருக்கின்ற பொழுது உனக்கு காதல் வரலாமா?
ஏன் வரக்கூடாதா?
இத பாருங்க
வயதான காலத்தில் இன்றோ நாளையோ இருக்கிறேன். என் எண்ணத்தை நீ ஈடு செய்து விட்டால் நாம் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம்.
பெரியவரே, இத பாருங்க, நீங்க வயதில் பெரியவங்க, ஆகையால் மரியாதை கொடுத்து வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கு.
சரி,
இத பாருங்க, வேறு யாராவது இருந்தாலும் என்ன நடக்கும் என்று தெரியாது. இங்கிருந்து சென்று விடுங்கள்.
போவதற்காக வரவில்லை பூவையரே.
என்ன
இங்கிருந்து போவதற்காக வரவில்லை பூவையரே.
நாட்டுல மழை எங்கிருந்து வரும் ஐயா? சொல்லுங்கம்மா, நீங்கம்மா கண்ணாடிக்கார பையம்மா, சொல்லுங்க நீங்களே.
உன்னை திருமணம்
இந்த வயதான காலத்துல காதல் ஒரு கேடா உங்களுக்கு வரக்கூடாது.
ஏன் வரக்கூடாதா? சவுந்தரவல்லி, என் அழகை பார்.
சொல்லுங்க ஐயா.
என்னுடைய அழகை பார்த்து
இந்த அழக ராவெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம்.
நான் எவ்வளவு அழகாக இருக்கிறேன்.
மன்மதன் நீங்க.
மன்மதன் அவரை விட ஒரு படி மேல்தான்.
ஆமா, முன்னில் பின்னழகை, முதுகில் மச்சரகை, தோளில் துளசி மாலை, தொப்பலில் அமிர்த கலசம், பள்ளியில் பரிசல் வினை, பாதத்தில் செந்தாமரை.
ஆனால்
ஆனால் அழகு மன்ன அர்ஜுன மகாராஜனை விட நீங்க ரொம்ப அழகுதான்.
அவருக்கு கூட முப்பத்தி இரண்டு லட்சணம் என்று தான் சொல்லுவார்கள். எனக்கு முப்பத்தி மூன்று லட்சணம் இருக்கிறது.
ஐயோ, செடியில இருக்கிற தேட ஒரு சேதி சொல்ற கேள, அந்த கதையா இருக்கு உங்க கதை.
ஆகையால் என்னை திருமணம் செய்து கொள். ம், ஏதானா இருக்கட்டும், என்னை திருமணம் செய்து கொள்.
முடியாது. என்ன பெரியவரே, இதை பாருங்க, என்ன நடக்கும் என்று தெரியாது.
கட்டி அணைத்து ஒரு முத்தமாகிலும் கொடு.
நான் யார்?
என்ன நடந்தாலும் சரி,
காலமெல்லாம் கன்னியாகவே வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ம்,
அப்படி இருக்கின்ற பொழுது என்னை பார்த்து கட்டி அடித்து முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைப்பது
அண்ணனை பார்க்க வேண்டும், பேரின்பத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாய்.
ஆமா
பெண்ணே, சிற்றின்பத்தில் ஈடுபட்டால் தான் பேரின்பத்தை அடைய முடியும்.
தாயே புண்ணியவதிய நூத்தி இருபது வயது வரல நீ வாழ்ந்தே அம்மா, நல்லவங்களா போய் சேர்ந்தீங்களே தாயே.
ஆகையால் முதலில் சிற்றின்பத்தை நாம் இருவரும்
இந்த கிழக்கட்ட கூட வேண்டும் கூடாத தாயே. இந்த வயதான காலத்துல தள்ளாடி கிடந்து காதல் ஒரு கேடாடி அம்மா.
உன்னை காதல் செய்ய வேண்டும் என்று தான் என்னை விட்டு வைத்து சென்றிருக்கிறார்.
ஐயா,
நாம் இருவரும் காலம் முழுவதும் வாழப்போகிறோம்.
ஏறமாற கட்டவ எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட்டு பக்கத்து வீட்டுக்காரன். நீ சொல்ற வார்த்தைகள்லாம் அப்படிதான் இருக்கிறது.
அப்படியா இருக்கிறது.
ஆமா, கொடுக்க முடியாது, முடியாது.
பெண்ணே, ஒரு முத்தம் கொடுத்தால் கொடுக்க இன்பத்தின் இருப்பிடமே, என் இறந்த வாழ்விடமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, உன்னை பார்த்தவுடன் என் மனதுக்குள் ஆசை பிறந்தது. அந்த ஆசையை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று வா என்று அழைக்கிறேன்.
கொடுமையாக்குது
ஏன் வஞ்சிக் கொடியை மறுக்கிறாய்? வேண்டாம் பிடிவாதம், வா.
பெரியவர், அப்படி இழுத்து விட அப்படியே.
நீ இடிப்பதற்காக உன் கை மேற்பட்டாலும் என் உயிரே அந்த இடத்தில் போனாலும் பரவாயில்லை, வா.
ஐயா,
கரும்பே கனிமொழியாதே.
கரும்பே கனிமொழியாளே வா வா வா. நீதான மாமையிலே நீ வா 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 வா.
மன்னனி மகளே வாசன் மகளே
வா வா
மன்னனி மகளே வாசன் மகளே அடி கரும்பே கரும்பே.
வா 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 வா.